அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான நேயர்களே, hajrath ஸ்பாட்டிஃபை சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். எங்களோடு இணைந்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இறைவனின் பேர் அருளும் பெருங்கருணையும் என்றென்றும் நிலவட்டுமாக. இன்றைய உலகில் இஸ்லாத்தின் வீச்சு அளப்பரியதாக விளங்குகிறது. அதற்கு அருள்மறை, அருள்மறையின் வசனங்கள், அதன் போதனைகள் மற்றும் அதற்கான விரிவுரைகள் காரணமாகும். அவற்றில் கிடைக்கும் செய்திகளைக் கேட்டு நிரூபிக்கப்படும் உண்மையை உணர்ந்து இஸ்லாத்தின் நோக்கிய மக்களின் பார்வை கூர்மைப்படுத்தப்படுகிறது. நபிகள் நாயகத்தின் வழிகாட்டுதல், நபிகள் நாயகர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையையும் நடைமுறைகளையும் முழுவதும் உன்னிப்பாக ஆய்வு செய்த பெருமக்கள் இஸ்லாம் நம்பத்தகுந்த ஏற்கத்தக்க நல்ல மார்க்கம் என்ற நிலைக்கு வந்துள்ளார்கள். இது ஒரு இயல்பான நிகழ்வே. நபிகள் நாயகத்தை ஒட்டி வந்த சஹாபா பெருமக்கள், அவர்களிடம் பாடம் பயின்ற நன்மக்கள், அவர்களைத் தொடர்ந்து வந்த இமாம்கள் எனப்படும் பெரியோர்கள், இவர்கள் அனைவரும் தத்துவத்தின் வாசல்களைக் கண்டு தவச்சாலைகளுக்குள் சென்று கண்டறிந்த உண்மையை மக்களுக்கு உணர்த்த வேண்டும் என்ற அடிப்படையில் பணியாற்றினர். இந்த சமூகம் நல்லுணர்வு பெற வேண்டும், முழுமையான இறைவசனமும் நபிகள் நாயகத்தின் வாழ்க்கையும் பின்பற்றப்பட வேண்டும் என்ற சூழ்நிலையில் இஸ்லாத்தின் மூல தத்துவக் கொள்கையின் பேருண்மைகளை மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் தத்துவப் பெருங்கடல் ஹஜ்ரத் இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தனது சிந்தனையை கூர்மையாக்கி மக்கள் நல்லுணர்ச்சி பெறுவதற்காக வடித்த நூல்தான் இஹ்யாவுஉலூமித்தீன் என்ற பெருநூல். அந்த நூல் காலத்தால் அழிக்க முடியாதது, சூழ்நிலைக்கேற்ப மாற்றம் தரக்கூடியதும் அல்ல. அது ஒவ்வொரு பொருளிலும் ஊடுருவி அதன் நிலைத்த இறைத்தன்மையை மக்களுக்கு, இன்னும் சொல்லப்போனால் பாமர மக்களுக்கு உணர்த்தக்கூடிய மிகப் பெரிய செய்தி அதிலிருக்கிறது. நமது ஞானாசிரியர் அப்படிப்பட்ட அந்த நூலை அறிஞர்கள் நூற்றாண்டுகளாக கையில் எடுப்பதே அஞ்சிய சூழ்நிலையில் எங்களுடைய ஹஜ்ரத் சையத் அப்துல் வஹாப் பாகவி அவர்கள் தனது இளம் வயதிலேயே அந்த ஆய்வுக்காக அந்த நூலை கையிலெடுத்து முதன்முறையாக பாவ மன்னிப்பு என்ற நூலை இந்த இஸ்லாமிய நல்லுலகிற்கு வழங்கினார்கள். அதை இஸ்லாமிய நல்லுலகிற்கு வழங்கினார்கள் என்பதை விட மனித குலம் உய்வதற்காக அவர்கள் வழிகாட்டினார்கள் என்று சொன்னால் மிகப் பொருத்தமானதாக இருக்கும்.
அதைத் தொடர்ந்து அவர்கள் பல ஆக்கங்களை வழங்கியிருக்கிறார்கள். அவை அனைத்தும் இனி உங்களுடன் பேச இருக்கின்றன. ஆகவே அவைகளுக்கு முன்னுரை கூறும் வகையில் இறைப்பண்பில் ஒன்றான, இறைவனின் கட்டளையில் ஒன்றான தொழுகை அது iraivanakam என்ற பெயரில் உங்களை வந்தடைய இருக்கிறது. இறைவணக்கமான தொழுகைக்கு பெருமானார் நீங்கள் என்னை எவ்வாறு தொழுவதைக் கண்டீர்களோ அவ்வாறே தொழுங்கள் என்ற செய்தி மட்டும் போதுமானதல்ல. ஒவ்வொரு நிலையிலும் தொழுகையில் ஒவ்வொரு நிமிடமும் நம்முடைய மனநிலைகளை எப்படி கூர்மைப்படுத்தி இறைவன் நம்மை பார்க்கிறான் என்ற அச்சத்துடன் அதை நிறைவேற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் இமாம் அவர்கள் உரையாடுவது போலவே நமக்கு தெளிவுபடுத்தி தந்திருக்கக்கூடிய எங்களுடைய ஞானாசிரியரின் iraivanakam என்ற நூல் உங்கள் முன் சமர்ப்பிக்கப்படுகிறது. iraivanakam தொடர் ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமைகளில் பகுதிகளாக நமது hajrath Spotify channel மூலம் அனைத்து சமூக வலைத்தளங்களிலும் வெளிவரும். நூலினுள் நுழையுங்கள், பேரின்பத்தை அள்ளிப் பாருங்கள். வஸ்ஸலாம்.